சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோட்டைக்கு நெருக்கமாக இருக்கும் எக்ஸ் ஐபிஎஸ் தாவேக்காவில் சேர முடிவு எடுத்திருக்காரு. இதை பற்றி நாம் பார்க்க வேண்டும். பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சென்னை ஓய்வு பெற்ற ஐபிஎஸ் அதிகாரி ஒருவர் தமிழக வெற்றி கழகம் சார்பில் சேர முடிவு செய்திருக்கிறார். ஒரு காலத்தில் ஆளும் கட்சியான திமுக கோட்டையில் நடக்கும் பல பணிகளுக்கும் நெருக்கமாக இருந்த அந்த அதிகாரி தற்பொழுது தவெகவில் ஒரு முக்கியம் அப்படின்றத ஒரு கருத்தாக சொல்லியிருக்காங்க. அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையன் சமீபத்தில் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்தார். அவர் இணைந்தது வெறும் தொடக்கம்தான், இனிதான் மெயின் பிக்சரே இருக்கிறது என்று அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டிருக்கிறது. அதாவது இன்னும் பல அரசியல் தலைவர்கள் தவெக பக்கம் வர வாய்ப்பு உள்ளதாக செய்திகள் வருகின்றன. ஆனால் அரசியல் தல தலைவர்கள் மட்டுமின்றி சில முன்னாள் அமைச்சர்களும் தவெக பக்கம் வர ஆர்வம் காட்டி வருகிறார்கள். பொதுவாக அரசியல் மாற்றங்களை அரசியல் தலைவர்களை விட அதிகரிக்க ஒரு பிரம்மாண்டமாக எடுத்துக்காட்டாகத்தான் இருக்கிறது. எந்த கட்சி ஆதரவு உயர்கிறது என்பது அதிகாரிகளுக்கு தெரிய தெரிந்துவிடும். அந்த வகையில் தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜய் தொடர்ந்து கொண்டு அவரது அரசியல் பயணத்திற்கு அதாவது தெரிவித்திருக்கிறார். இதெல்லாம் சொல்ல வேண்டுங்க. இதனை மேம்படுத்தும் விஷயமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த விவகாரம் குறித்து வட்டமாக சுற்றி கொண்டிருக்கும் ஒரு சூழலாக இருக்கும். பல ஆண்டுகால அனுபவம் கொண்ட ஓய்வு பெற்ற அதிகாரிகள் அச்சுறுத்தல் மதிப்பின்படி நேரத்தை கடைபிடித்தால் மேடை பாதுகாப்பு மற்றும் கூட்ட நெரிசல் மேலாண்மை போன்ற விவரங்களில் சிறப்பு பயிற்சிகளை வழங்கப்பட்டிருக்கிறார்கள். அரசு வழங்கும் பாதுகாப்பை மட்டும் நம்பி இருக்காமல் விஜய்க்கு ஏற்றப்பட்ட குற்றங்களை திட்டமிடுவது அவசியம் என்று கருதி தவெக இந்த திட்டத்தை கையில் எடுத்துள்ளதாகவும் தகவல் நம்மளுக்கு கிடைத்திருங்க. என்னதான் இருந்தாலும் ஒரு ஒரு மாற்றத்தையும் மாற்றும் தவெக அப்படின்னு தாங்க சொல்ல வேண்டும். ஏனென்று பார்த்தால் ஏற்கனவே ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதே மாதிரி இன்னொரு மாநாட்டில் ஒருவேளை நான் செல்லும்போது அந்த சம்பவம் எதுவும் உயிர் இதுவு எதுவும் இருக்கக்கூடாது, பிரியக்கூடாது அப்படின்ற ஒரு சூழலாக நிறைய செயல்பட்டு கொண்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். நம்ம சேனலுக்கு.